வணக்கம். YouTube private channel. Kerala மாநிலத்தில் இந்த நான்கு நாளா நாட்களாக அங்கு நடந்து கொண்டிருக்கும் கோர சம்பவங்களை கண்டு பார்ப்பவர்கள் அனைவருமே மனம் உருகி கண்களில் கண்ணீர் வழியும் நிலை ஏற்பட்டு கொண்டிருப்பதை நாம் அனைவரும் பார்த்து கொண்டிருக்கின்றோம். கேரளா மாநிலத்தில் வயநாடு, கோழிக்கோடு, முண்டக்கயம், இடுக்கி போன்ற இந்த நான்கு இடங்களிலும் கனமழையின் காரணமாக கண்ணீர் சிந்தும் நிலை ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. இதில் அறுபது வீட்டுக்கும் மேலாக மண்ணில் புதைந்து கிடக்கின்றது. கண்ணுக்கு தெரியாத நிலையில் மண்ணோடு மண்ணாக புதைந்திருப்பதை நாம் தெரிந்து கொண்டிருக்கின்றோம். இதில் உயிர் இழந்தவர்களின் உடல் முன்னூறுக்கும் மேலாக அங்கே எடுத்து வெளியில் சடலங்களை காணித்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த ஒரு கோர சம்பவத்தை நாம் பார்க்கும் பொழுது மன மனதளவுக்கு காயம் கொண்டு கண்ணீர் சிந்திய நிலையும் நமக்கும் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த ஒரு நிலை எந்த ஒரு நேரத்திலும் நடக்காத நிலையாக ஏன் மாற மாறாமல் இருக்கின்றது? இந்த ஒரு பாவப்பட்ட அந்த மக்களின் கேரளா மாநிலத்தில் இருக்கக்கூடிய மலை பகுதியில் வாழக்கூடிய மக்கள் அனைவருக்கும் இந்த மாதிரி ஒரு நிலை ஏற்பட்டு கொண்டிருப்பது நாம் அனைவரும் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றோம். இதில் பாதிக்கப்பட்டவர்களில் உள் தமிழகத்தைச் சேர்ந்த அறுபது குடும்பங்களும் அங்கே இதனுள் அடங்கியிருக்கின்றார்கள். அவர்களையும் இதுவரை ஒருவரையாவது புதைக்கப்பட்ட இடத்தில் அந்த சடலங்களை எடுக்க முடியாத நிலை ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. இதனுள் இனி எத்தனை ஆயிரம் உள்ளே இருப்பார்கள், புதைக்கப்பட்டிருப்ப இருக்கின்றார்கள், உயிர் இழந்திருப்பார்கள் என்பது கணக்கிட முடியாத ஒரு நிலையில் இந்த சம்பவம் நடந்து கொண்டிருக்கின்றது. இது இயற்கையின் சீற்றம் என்று சொல்வதே நமக்கு மிகவும் ஒரு கஷ்டத்தையும் கண்ணீரையும் தான் கொடுக்கின்றது. இந்த நேரத்தில் கடவுள் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு இடம் இதில் இருக்கின்றதா என்பது கூட தெரியாத நிலையில் பார்ப்பவர்கள் மனம் உருகி செல்லும் நிலைக்கு ஏற்பட்டிருக்கின்றது என்பதை நாம் மிக மன வருத்தத்துடனும் கவலையிலும் கண்ணீர்களும் கொண்டு இதை நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம். ஆகையால் இதற்கு என்ன ஒரு வழி, மண்ணில் புதைந்து இருப்பவர்களை எந்த நிலையில் எடுக்க முடியும் என்பதும் தெரியாத நிலையில் கேரளா துறை மாநிலத்தில் உள்ள துறையினர்கள் மிகவும் கஷ்டம் கொண்டு அவர்கள் அந்த வேலையில் ஈடுபட்டு கொண்டு இதனுள் மிலிட்ரியையும் உள்ளே இறக்கி இந்த வேலையில் மிக தீவிரமாக நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆகையால் இது போன்ற செயல்கள் அங்கே நடக்காமல் இருப்பதற்காக எங்களுடைய ஒரு இறந்தவர்களுக்கு ஒரு ஆழ்ந்த இரங்கலை நாங்கள் தெரியப்படுத்துகிறோம் என்பதை எங்களுடைய யூடியூப் பிரைவேட் சேனல் மூலியமாக தெரியப்படுத்துகிறோம்.